வணக்கம். தை மாத ரதசப்தமியிலிருந்து தொடங்குகிறது உத்தராயண காலம். பீஷ்மாஷ்டமியில் எருக்க நிலைகளை கொண்டு தன் பாவங்களை எரித்து முக்தி பெற்றார் பிதாமகர் பீஷ்மர். உலகெங்கிலும் இருக்கும் பல கோடி வகையான தாவரங்களில் பல தெய்வீக ஆற்றலுடன் உயிர்காக்கும் தன்மையும் கொண்டிருக்கின்றன. எருக்கன் செடி என்பது ஒரு தெய்வீக மரமாக கருதப்படுகிறது. நவகிரகங்களில் எருக்கன் செடி சூரிய பகவானின் தன்மையை கொண்ட ஒரு செடியாக இருக்கிறது. பொதுவாக செடிகள் மரங்கள் வளர்வதற்கு தண்ணீர் மிக அவசியம். ஆனால் இந்த வெள்ளெருக்கன் செடி பனிரெண்டு ஆண்டுகள் நீரின்றி இருந்தாலும் சூரிய ஒளியில் உள்ள தண்ணீரை நுட்பமாக கிரகித்து வளரும் தன்மை பெற்ற ஒரு அபூர்வ செடியாக இருக்கிறது. குதிகால் வலிக்கு எருக்கு இலை சிறந்த நிவாரணம் தரும். காலில் முள் குத்தினால் எருக்கன் பால் விட முள் எளிதாக வெளியேறும். சூரியனை சுற்றி நவகிரகங்கள் சுழல்வதைப் போல சூரியனின் அம்சமான வெள்ளெருக்கன் பூக்களை சுற்றி எப்போதும் வண்டு வட்டமிடுகிறது. கனத்த இலைகள் செழித்து வளர்ந்து மொட்டு வெடித்ததும் மலர்ந்த வெள்ளெருக்கன் பூக்களின் தடித்த இதழ்களில் ஊற்றெடுத்த பாலாறும் தேனாரும் தேவாமிர்தமாக வழிய பருத்த வண்டு வட்டமிட்டு வந்து தேனை பருகியது பட்டும் படாமல் படபடக்கும் ரெக்கை விரித்து சிறகடித்தபடி. இந்த பூக்களை சுற்றி எந்நேரமும் வண்டுகளின் ரீங்காரம் ஒலித்தாலும் கூடவே காலை நேர பூபாலமாக இனிக்கும் சோலையுள் கூவும் குயிலின் கச்சேரியும். கதிரவனின் செங்கதிர்கள் இதன் இறகில் பட்டு கருவண்டும் பொன்வண்டாக ஜொலிக்கும். எதற்கு இந்த எருக்கு? எருவிற்கு கூட உதவாமல் அதற்கு பதிலாக வேறு ஏதாவது வளர்ந்திருக்கும். எதற்கும் இருக்கட்டும் என்று வைத்திருக்க இதற்கு உதவுகின்றன தேன் கிண்ணமாக. நன்றி.